வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அருமையான சாப்பாடு ஒன்று தான் செய்ய போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டங்காய் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். இந்த சுண்டங்காய்ன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த சுண்டங்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அந்த மருத்துவ குணத்தை நாங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்றதில்லை. நாங்களே இந்த சுண்டங்காய் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்றதை வாங்க இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த சுண்டங்காயை வச்சு தான் ஒரு சுண்டங்காய் பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோம். இந்த சுண்டங்காயை நாங்கள் இப்படி இதில் முள் இருக்குது, இந்த கத்தியாலே அல்லது கத்தரிக்கோலால் தான் வெட்டி எடுக்க வேணும். கவனமாக வெட்டி எடுக்க வேணும். ஏனென்றால் இந்த சுண்டங்காய் மரத்தில் முள்ளுகள் இருக்குது. இந்த சுண்டங்காய் மரம் நாங்கள் இப்போ தோட்டங்களில் செய்கிறதுன்றது குறைவு. இப்போ இப்போ செய்ய பண்ணி கொண்டு வார மாதிரி இருக்குது. ஆனால் அந்த தோட்டக்காணிகளில் இது இயற்கையாக முளைக்கும். சில இடங்கள்ல முளைச்சி வரும். அதை சில பேர் தெரியாமல் கொத்தி போடுறோம். ஆனால் இதை கொத்தாமல் நீங்கள் விட்டீங்கன்னா இப்படி பெருத்து வந்து இந்த மரம் நல்ல கொத்து கொத்தாக காய்க்கும். இது எங்களோட வீட்டு காணியில் இது இயற்கையாக முளைச்சது தான். நாங்கள் அதுக்கு தண்ணி அடித்து பராமரித்து வந்தபடியாக நிறைய காய் காய்ச்சிருக்குது. இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சுண்டங்காய் பிரட்டல் செய்ய போகிறோம். சுண்டங்காய் நாங்கள் சுண்டங்காய் மரத்திலிருந்து வெட்டி எடுத்துட்டோம். இப்படி குலா குலியாக தான் இருக்கும். சுண்டங்காய் காய்ச்சி குலா குலியாக தான் இருக்கும். இதை கத்தியாலே அல்லது கத்திரிக்கோளால் நாங்கள் கவனமாக வெட்டி எடுக்க வேணும். இப்போ வெட்டி எடுத்து எடுத்து கொண்டு வந்துட்டோம். இதை இப்படி இப்படி ஒழித்து நாங்கள் ஒன்றொண்டா க்ளீன் பண்ண போகிறோம். இதை நெட்டுகள் எல்லாம் இல்லாமல் எடுத்து தான் இதை நாங்கள் பிரட்டல் செய்ய வேணும். அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா இதை ஒன்று ஒன்றா ஒடிச்சு இதை துப்புரவாக்குறோம். ஒடிச்சு விட இப்படி அழகாக இருக்கும். இந்த சுண்டங்காயில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சுண்டங்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சில பேர் இதை அந்த சும்மா காட்டில் சும்மா தானே இயற்கையாக முளைச்சி வர மரம்ன்ட்டு அக்கறையாக அதை உணவில் சேர்த்துக்கொள்கிறோம். உண்மையில் ரசாயனத்தன்மை, ரசாயன பசலையோ ரசாயன மருந்தோ எதுவும் இல்லாத ஒரு இயற்கையாக கிடைக்கிற இது ஒரு மருத்துவ குணமுள்ள காய். இதை தேடி தேடி சில பேர் உணவில் சேர்த்து கொள்ளுவினம். இப்போ சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்காரர் எல்லாம் இதை தேடி தேடி சாப்பிட்றவே. உண்மையில் சில பேருக்கு தெரிகிறதில்ல, சில பேருக்கு தெரியும் இது எப்படி. சுண்டங்காயை நாங்கள் இப்போ துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இதை சமைக்கும் போது நாங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, இதுக்குள்ளே உள்ள விதிகளை கொஞ்சம் எடுக்கிறதுக்காக இப்படி கத்தியால் வெட்டிட்டு ஒரு ரெண்டு தரம் பிசைஞ்சு கழுவி விட்டால் இதுக்குள்ளே உள்ள விதிகள் கொஞ்சம் போயிடும். சில பேர் விதிகளோடையும் சமைக்கிறவ. உண்மையில் முழுமையான போசனை மருத்துவ உணவும் எங்களுக்கு கிடைக்கணுமெண்டா விதிகளோட நாங்கள் இதை செய்து சாப்பிட வேணும். ஆனால் அதில் ஒரு கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குது. அதுக்காக நாங்கள் கொஞ்சம் குறைக்கிறதுக்காக இதை இப்படி ரெண்டாக வெட்டிட்டு கழுவி எடுப்போம். கழுவி எடுக்க கொஞ்சம் கசப்புத்தன்மை குறைஞ்சு விதைகள் குறையக்க கசப்புத்தன்மை குறையும்.
இப்போ நாங்கள் தண்ணியை விட்டு இதை நல்லா பிசைஞ்சு கழுவ போகிறோம். இப்படி நாங்கள் பிசைஞ்சு கழுவிக்க அதுக்குள்ளே உள்ள விதைகள் எல்லாம் வெளியால் வரும். உண்மையில விதையோடு சமைக்கிறது தான் நல்லது. ஆனால் சாப்பிட கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் கழுவி எடுக்கிறேன். நல்ல சுவையாக இருக்கும் இது. இப்படி பிசைஞ்சு எடுத்துட்டு நாங்கள் செய்தோம்டா நல்ல மருத்துவ குணமாயும் இருக்கும். நாங்கள் இந்த சுண்டங்காய் பிரட்டல் செய்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறோம். அதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதை வெட்டி வதக்கி தான் செய்ய போகிறோம். இதை நாங்கள் இப்போ சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ சுண்டங்காயை வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இந்த சுண்டங்காய் பிரட்டல் செய்கிறதுக்கு நாங்கள் வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறோம். நாங்கள் சின்ன வெங்காயமும் நீங்கள் சேர்க்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். நாங்கள் இப்போ பெரிய வெங்காயம் தான் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து பச்சை மிளகாயம் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை வாசனைக்காக சேர்த்து கொள்ள போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட தேவையான அளவு எண்ணெயில் நாங்கள் இதை வதக்கி எடுத்து பிரட்டல் வைப்போம். இஞ்சி கொண்டு அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடு வரட்டும். ஆகிட்டது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை முதல்ல போட்டு வதக்குவோம். அதோட சேர்த்து இந்த பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் பெருஞ்சீரகமும் சேர்க்க போகிறோம். இதுதான் வாசனை, வாசமாக இருக்கும். வாசனைக்காக நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். ஆ இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சுண்டங்காயை இதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். சேர்த்து வதக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பை சேர்த்துட்டு இதை நாங்கள் நல்லா பிரட்டி பிரட்டி விடணும். ஒரே பக்கம் விட்டோம்னா எரிஞ்சிடும். அதுக்காக இதை கொஞ்சம் பிரட்டி பிரட்டி விடுவோம். நாங்கள் கொஞ்சம் வதங்கி வாசனை பெறும் மட்டும் இதை நாங்கள் அடுப்பில் வச்சு பிரட்டி விட்டு கொண்டு இருப்போம்.
இப்போ எங்களோட சுண்டங்காய் பிரட்டல் உண்மையாக நல்ல எண்ணெயில் பொரிஞ்சு வதங்கி நல்ல வாசனையாக வந்துட்டுது. இனி நாங்கள் இது என்ன செய்யலாம், இறக்கி சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையை பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி அப்படி ஒரு வாசமாக இருக்குது. அப்படி ஒரு மருத்துவ குணமும் நிறைஞ்சதான் இந்த சுண்டங்காய். சுண்டங்காயை நீங்கள் எங்கேயும் கண்டா மிஸ் பண்ணாதேங்கோ. அதை பிடுங்கி ஏதோ ஒரு வகையில் உணவாக தயாரித்து சாப்பிட்டு கொள்ளுங்க. இப்போ எங்களோட சுண்டங்காய் பிரட்டல் ரெடி ஆகிட்டுது. உண்மையிலே எங்களோட நாட்டில் இது எங்களோட தெருவோரங்கள், வயற்காணிகள், தோட்டக்காணிகள் எல்லாம் இந்த சுண்டங்காய் மரம் நிற்கும். கண்டா அலட்சியமாக விடாதேங்கோ. இதை அப்படிங்கி சுவையான ஒரு உணவு செய்து சாப்பிடுங்கோ. மருத்துவ குணம் நிறைஞ்சது, அதோட ஆரோக்கியமானது. எங்களோட புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறார்கள் எல்லாம் இந்த சுண்டங்காய் வற்றல் இங்கே இருந்து அனுப்புறதை நாங்கள் பார்த்துருக்குறோம். இதை அப்படிங்கி வற்றலாக்கி அனுப்பினோம். அவைகளெல்லாம் எங்களோட நாட்டுக்கு பிறகு உண்மையை மிஸ் பண்ணாமல் இந்த சுண்டங்காயை பிடுங்கி இப்படியான ஒரு சுவையான உணவு ஒன்று செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க.
நாங்கள் இந்த சுண்டங்காய் பிரட்டலை செஞ்சு எடுத்துட்டோம். இந்த நாங்களோட இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டை செஞ்ச கறியோட இந்த சுண்டங்காய் பிரட்டலை சா எங்களை வீட்டை மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் கறி, அதோட முருங்கைக்காய் குழம்பு, அப்பளம் பொரியல், மற்றது கரட் சம்பல், இதோட நாங்கள் செஞ்சு வச்ச சுண்டங்காய் பிரட்டல். இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த சுண்டங்காய் பிரட்டலை தான் நாங்கள் இன்றைக்கு செஞ்சு நாங்கள் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த சுண்டங்காய் பிரட்டலோட கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தபடியாக நல்லா வாசமாயும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி உங்க உங்களுக்கு டைம் கிடச்சிச்சுண்டா வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல மருத்துவ குணமாயும் இருக்கும். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.